கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் குழாய் பதிக்கும் பணிக்காக சாலையில் தோண்டப்பட்ட பள்ளத்தில் இளைஞர்கள் தவறி விழுந்த நிலையில் பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. முதலில் அதனை பார்ப்போம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிதாஸ் வழங்கிட கேட்போம். ஹரிதாஸ், இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன? இந்த பள்ளத்தில் விழுந்த இளைஞர்களுடைய தற்பொழுதைய நிலைமை என்ன? விரிவாக விவரி.
கோவை மாநகராட்சி முழுவதும் பல்வேறு பணிகளுக்காக குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் கிடைக்கும் வகையில் சூரிய குடிநீர் திட்டம் மூலம் குழிகள் தோண்டப்பட்டு அதற்குண்டான குழாய்கள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. அதே போல பாதாள சாக்கடை அமைப்பதற்காக பல்வேறு இடங்களில் குழிகள் தோண்டப்பட்டு குழாய்கள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை திருச்சி பிரதான சாலையில் சாலையின் இடதுபுறமாக குழிகள் தோண்டப்பட்டு ஆங்காங்கே குழாய்கள் பதிக்கும் பணியானது அடுத்தடுத்த கட்டமாக கடந்த சில மாதங்களாகவே நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை ஒண்டிப்புதூர் பேருந்து நிறுத்தம் அருகே கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக குழிகள் தோண்டப்பட்டு ஒவ்வொரு பகுதி வாரியாக குழாய்கள் அமைக்கும் பணியானது தொடர்ந்து இரவு நேரத்திலும் நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கோவை ஒண்டிப்புதூர் பேருந்து நிறுத்தம் முன்பாக குழிகள் தோண்டப்பட்டு குழாய்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்த மூன்று வாலிபர்கள் அந்த குழிகள் தோண்டப்பட்டிருந்த தோண்டப்பட்டு தடுப்புகள் பேரிகார்டுகள் மூலம் தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அந்த இடத்தில் சாலை மேடும் பள்ளமாக கல்லும் முள்ளுமாக இருந்த காரணத்தால் அதில் ஏற்றி இறக்க முயலும் போது எதிர்பாராத விதமாக அந்த பேரிகார்டுகளை தள்ளிவிட்ட அந்த குழிக்குள் விழும் காட்சிகள் தற்போது வெளியாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த குழிக்குள் விழுந்த வாலிபர்களுக்கு லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதே போல இதற்கு முன்னர் கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் சாலையின் நடுவே மேம்பாலம் அமைப்பதற்காக தோண்டப்பட்டிருந்த குழிக்குள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக வாலிபர் ஒருவர் அதிகாலையில் பயணம் செய்யும் போது எந்த அறிவிப்பு பலகையும் இல்லாததால் அந்த குழிக்குள் விழுந்து உயிரிழந்த சம்பவம் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலை தற்பொழுது அது அந்த வடு மறைவுக்குள்ளாகவே ஒரு அதுவும் பிரதான சாலையில் பேருந்து நிறுத்தம் முன்பாக தோண்டப்பட்டிருந்த குழிக்குள் மூன்று வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்கள் விழுந்த காட்சி பெரும் கோவையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடமும் புகார்கள் தரப்பட்டுள்ளன. அதே போல நெடுஞ்சாலைத்துறைக்கும் இது பற்றிய புகார்கள் தரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த குழிகளை அடைக்கும் பணிகளும் அதே போல முறையான ஆட்களை நியமித்து மேலும் இது போன்ற விபத்துகள் ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுப்பதாகவும் மாநகராட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஹரிதாஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.